பொட்டிபுரம் அப்பர் மலை என்கிற இந்த மலை ஒரு உலக பிரசித்தி பெற்ற மலை. இமயமலை தோன்றுவதற்கு முன்னதாகவே இந்த மலை உருவான இடமாக சொல்லப்படுகிறது. இந்த மலையில இன்னைக்கு இந்த நியூட்ரினோ அணு ஆய்வு ஏற்படுத்துவதால், மையம் ஏற்படுத்துவதால் பேரழிவு என்று ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு, தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தால் பயன் என்கிற ஒரு கருத்தும் இந்த போராட்ட களத்தில் இருக்கிறது. ஆகவே இரண்டு கருத்துக்களை வைத்து நீதிமன்றம் சென்று அந்த திட்டத்திற்கு தடை பெற்றிருக்கிறோம். இப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது, சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற போது பேரழிவுக்கு எதிராக இந்த திட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற போது மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமான அனுமதியை கொடுத்து அறிவிப்பை வெளியிடுகிறது. போராட்டம் தீவிரமடைகிறது, மக்கள் அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்த கிராமங்கள் அப்புறப்படுத்தப்படும் என்று இந்த மக்கள் மத்தியில் மிகுந்த அச்சம் இருக்கிறது. இது குறித்து தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்த வேண்டுமா வேண்டாமா? இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிற இடம் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய சொந்த தொகுதி. அந்த கிராமத்தில் இந்த திட்டம் செயல்படுத்துவதால் பெரிய பேரழிவு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த 200 விஞ்ஞானிகள் இங்கே பணியாற்றப் போகிறார்கள். 30,000 டிடெக்டர்கள் இங்கே வைக்கப்பட இருக்கிறது. 50 கிலோ டன் இன்றைக்கு இரும்பு காந்தம், உலகத்திலேயே மிகப்பெரிய அளவிலான காந்தத்தை இங்கே வைக்கப் போகிறார்கள். கிட்டத்தட்ட 3 மில்லியன் மின்னணு நடத்திகள் சேனல்ஸ் இங்கே பொருத்தப்பட இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இது மிகப்பெரிய அறிவியல் ஆய்வு கூடமாக மாறப்போகிறது. இதனால் பேரழிவு ஏற்படும் என்பதுதான் இங்கே இருக்கிற மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. காரணம், ஏற்கனவே 6 நாடுகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. செயல்படுத்தப்பட்ட திட்டம் முழுமையும் பூமிக்கு அடியில் தான் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் வசிப்பிடம் இல்லாத பாலைவன பகுதியில் தான் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது ஆய்வு குறிப்பிலே இருக்கிறது. இந்த திட்டம் பூமிக்கடியில் நிறைவேற்றப்பட்ட பயனளிக்காத நிலையில் இன்றைக்கு மக்கள் வசிக்கக்கூடிய இந்த புனிதமான மலையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுவதால் ஒட்டுமொத்தமாக அழியும் என்பதுதான் எங்களுடைய சந்தேகம். இந்த மலையில் இந்த திட்டம் செயல்படுத்துவதால் ஏதோ இந்த பகுதியில் இருக்கிற தேவாரம் பகுதி மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலேயே இரு பருவமழைகளை பெய்கிற, இந்தியாவிலேயே பருவமழைகளை பெய்கிற இரு பருவமழைகளை ஒரே ஆண்டில் பெறுகிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் ஒருங்கிணைந்து கிடைக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. எனவே இன்றைக்கு அந்த மழை பொழிவே இன்னைக்கு மிகப்பெரிய குறைவு ஏற்பட்டிருக்கிறது. மழை குறைவு மாநிலமாக மாறி வருகிறது. காரணம், 1984 இந்த திட்டம் இங்கே துவக்குவதற்காக திட்டமிட்ட போது திட்டமிட்டு இந்த மலைப்பகுதியில் இருக்கிற மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. மரங்களை வளர்க்க தவறி இருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழையை முழுமையும் பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய அடிப்படை ஆதாரமாக இருப்பது இந்த மலைதான், இந்த அப்பர் மலை தான். இதை ஒட்டி இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். ஆனால் இந்த மலைகள் இன்றைக்கு அழிக்கப்படுமே ஆனால் இந்த மழை வளம் குறைவதற்கு என்ன காரணம்? அதற்கு யார் பதில் சொல்ல போகிறார்கள்? நாளைக்கு எப்படி தமிழகம் வாழ முடியும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் தமிழக அரசு எந்த அடிப்படையில் ஒப்புதல் கொடுத்து மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது? இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். முதலமைச்சர் தெளிவுபடுத்த தவறினால் ஒட்டுமொத்த தமிழகம் இந்த திட்டத்திற்கு எதிராக போராடும். ஒட்டுமொத்த தமிழகம் பருவமழைகளை இழக்கிற போது இந்த திட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய தேவை வரும், நெருக்கடி வரும். இந்த பகுதியில் கால்நடை வளர்க்க முடியாது, விளைநிலங்கள் அபகரிக்கப்படும், குடியிருப்புகள் அப்புறப்படுத்தப்படும், ஒட்டுமொத்த தமிழகம் வறட்சியால் மிகப்பெரிய திண்டாட்டத்திற்கு ஆளப்படும். எனவே இந்த மலைகளில் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றி அங்கே மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும். அங்கே இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றி அங்கே மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும். அங்கே சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்படுகிற கட்டடங்கள் இடித்து தள்ளப்பட வேண்டும். அங்கே இந்த மலை கருங்கற்கள் சவலை கற்களாக உடைத்து வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பதற்கு 10 மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பை மத்திய அரசாங்கம் ஏற்படுத்தாமல் நிலத்தடி நீரையும் பெருக்க முடியாது. இந்த பேரழிவு திட்டங்களால் விவசாயம் அழிந்து போகும். எங்களை காவல்துறையை வைத்து அச்சுறுத்துகிறார்கள். போடி காவல்துறையுடைய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் என்னிடத்த காலையில தொலைபேசியில பேசுறார். நான் தேனியில ஒரு விடுதியில தங்கியிருக்கிறேன், நீங்க அந்த ஊருக்குள்ளே போக கூடாது, உங்களுக்கு நீங்க வந்து தேவாரம் பகுதியை சுற்றி இருக்கிற எந்த ஒரு இடத்துலையும் நீங்க பிரஸ் மீட் கொடுக்க கூடாது, குறிப்பா நீட்டு நோக்கு எதிராக கொடுக்க கூடாது, நீங்க அந்த கிராமத்துக்குள்ள உங்களை அனுமதிக்க மாட்டேன்னு மிரட்டுறார். நான் என்ன தீவிரவாதியா கேட்ட அவர்கிட்ட, நான் தீவிரவாதியா? நான் நாட்டுக்கு தேச துரோகம் இழைக்கிறவனா? நான் எனக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது சட்டமன்றம். சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. நான் நின்று பேசக்கூடிய இடம் துணை முதலமைச்சரோட ஊரு. அவர் தெளிவுபடுத்த வேண்டாமா? மத்திய அரசுக்கு இந்த திட்டம் குறித்து தமிழக அரசுடைய நிலை என்ன? இவர்கள் அனுமதிக்கிறார்களா? திட்டத்துடைய பாதிப்புக்கு தீர்வு சொல்லியிருக்கிறார்களா? மக்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்த்திருக்கிறார்களா? இதை கேட்பதற்காகத்தான் நான் வந்தேன். நான் போராட கூட வரல. இதை கேட்கணும், அந்த பகுதியில் நின்று கேட்கணும் தான் வந்தேன். இப்ப இந்த மக்கள் காவல்துறை என்னை தடுக்கிற போது காவல்துறையிடம் அவர்கள் சண்டையிடுகிறார்கள். இன்றைக்கு அவரை தடுக்கிறீர்கள், நாளைக்கு நாங்கள் குடியிருக்க முடியாமல் விரட்டி நாங்கள் என்ன ஆவதுன்னு கேட்கிறார்கள். இது குறித்து தமிழக முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வந்திருக்கிறேன். இது குறித்தான முழுமையான விவரங்கள், அறிவியல் பூர்வமான கருத்துகள், சாதக பாதகம் குறித்து தமிழக அரசு பொறுப்பேற்று இதற்கான விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையே போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம்.
சார், இது சம்பந்தமா நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை?
இல்ல, ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. சில வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீதிமன்ற வழக்குகளை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வைகோ நேரடியாக அதில் ஈடுபட்டிருக்கிறார். அவரோட துணையா நின்று நாங்க இந்த திட்டத்துக்கு என்ன நிலங்கிறத நாங்க தெளிவு பெறாமல் இந்த திட்டத்தை அனுமதிக்கிறத நாங்க ஏற்க மாட்டோம்.
பசுமை தீர்ப்பாயத்திலையும் இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கணும், இது அனுமதி வழங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள வலியுறுத்துறதுக்கு எதுவும் உங்க விவசாய சங்கத்தை சார்பாக?
அதான் இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மத்திய அரசாங்கம் குழி தோண்டி புதைப்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்தை எடுக்க மாட்டோம் என்று முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் இதன் கிராமத்தில் கனரக இயந்திரங்கள், ராட்சச இயந்திரங்களை குவித்து நிலங்களை கையகப்படுத்த நடவடிக்கையில், பணிகளை துவக்க நடவடிக்கையில் ONGC ஈடுபடுகிறது. சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கமே சட்டத்தை மீறுகிறது. வேலியே பயிர் மீறுகிறது. யாரை நம்பி வாழ்வது? யாருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? இந்த கேள்வியெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் மிக வேகமாக எழுந்திருக்கிறது. கிராமப்புறங்கள் தோறும் இந்த கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகமும் போராட்ட களமாக சிக்கி தவிக்கிறது. இது குறித்து தமிழக அரசு மௌனம் காப்பது ஏற்கத்தக்கதல்ல. எதிர்கட்சிகளும் சட்டமன்றத்தில் இந்த நீட்டுணவு திட்டம் குறித்து அனுமதி கொடுத்தது குறித்து தமிழக அரசுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த இவர்கள் வலியுறுத்த வேண்டும். தமிழக முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். இது நான் சட்டத்துக்கு உட்பட்டு கேட்கிறேன், தமிழகத்தினுடைய மரபை உட்பட்டு கேட்கிறேன். இதை மீறுவதை ஏற்க முடியாது.
சார், ஒட்டுமொத்த திட்டமும் தமிழகத்தை நோக்கி இருக்கு. மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாமே தமிழகத்தை நோக்கி இருக்குது. இதை நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க?
மத்திய அரசுடைய நல்ல திட்டங்கள் எதையும் தமிழகத்திற்குள் மத்திய அரசு திணிக்க முயற்சிக்கவில்லை. எதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு எதிர்ப்பானதோ, பாதிக்குமோ, தமிழகம் அழியுமோ, தமிழகம் பொருளாதார வளர்ச்சியில் பின்தங்குமோ அந்த திட்டங்களை முழுமையும் காவல்துறையை வைத்து அச்சுறுத்தி மேற்கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறது. அதற்கு தமிழக முதலமைச்சர் துரதிருஷ்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணை போவதுதான் எங்களுக்கு வேதனை அளிக்கிறது.
Okay sir.